சொல்லலாம். ஆனால் ஆனால் நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க. ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்? நேற்று ஒரு சேடான வீடியோ போட்டோம். சரி, சேடான வீடியோவே நாங்கள் போடக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் சரி போட்டுருவோம் அப்படின்னு ஒரு ஒரு சில ரிக்வஸ்ட்னால தான் போட்டோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப குஸ் ரொம்ப எப்படி சொல்கிறது, குட் நியூஸ்.
குட் நியூஸ்.
ஆமாம், கம்பல்சரி கம்பல்சரி.
ஓகே,
நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். நாங்கள் அடி அடுத்தடுத்த வீடியோ வந்து போடுறோம்னு சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக போடுறோம்.
நம்ம
இந்த வீடியோ எதுக்குன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து இவங்க பிறந்தநாளுக்கு போட்ட வீடியோஸ்லேருந்து நீங்கள் கேட்டது தான்.
அதுக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் நிறைய நிறைய பேர் ரிப்பீட்டடாக நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த கொஸ்டின்னே சொல்லலாம்.
ஆமாம்,
நிறைய பேர் இப்போ வரையும் அந்த கொஸ்டினை கேட்காம யாருமே இல்லை. ரீசெண்டாக நான் போட்ட எல்லா வீடியோலையுமே கேட்குறீங்க. நீங்கள் நம்பலை அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட இதை காமிக்கிறேன். நிறைய பேர் அந்த அந்த வீடியோ கீழேயே லைக் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் ஆமாம் உண்மைதான், ஆனால் நம்மக்கிட்ட சொல்ல மாட்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு.
வந்தாச்சு.
அப்படி என்னடா அப்படின்ட்டு ரொம்ப டுஸ்டான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரொம்ப ஹாப்பியான விஷயம். நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம் வந்து யோகா கன்சீவாக இருக்காங்களா அப்படின்னு சொன்னோம்னா நான் ஆமான்னு சொல்லுவேன்.
சொல்லுங்க
காடு உடையாது.
சொல்லுங்க. இல்ல உண்மையில் நிறைய பேர் கேட்டிருந்த விஷயம், அக்கா கன்சீவா இருக்கீங்களா, உண்மையை சொல்லுங்கக்கா, என்கிட்ட எங்கிட்ட ஏன் மறைக்கிறீங்க, புது வீட்டுக்கு போறக்குள்ளே கண்டிப்பா எங்களுக்கு குட் நியூஸ் சொல்லுங்கக்கா, இல்ல புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் குட் நியூஸ் சொல்லுங்கக்கா அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. நான் வந்து உங்ககிட்ட என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆஹ்
அந்த வீடியோவில் வந்து வந்து தெரியுது, நான் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஆனால் நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க கன்சீவாக இருக்காங்களா அப்படின்னு.
நிறைய பேர் அதையே சொல்லிக்கிட்டே ரிப்பீட்டடாக வந்து இதில் மட்டும் இல்லை, யூடியூப்லேயும் சரி, நீங்கள் வந்து கன்சீவாக இருக்கீங்க, எங்கிட்ட மறைக்கிறீங்க, கன்ஃபார்ம் ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் ஏன் ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு
ஏன்னா வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா போன தடவை வந்தோமோ ஒரு மாதிரி ஆனதுக்குனால நாங்கள் யார்ட்டையுமே ஷேர் பண்ணல.
ஷேர் பண்ணுறது
அதனால நீங்க இந்த தடவையும் ஷேர் பண்ணலையா அப்படின்னு நிறைய பேர் ஏன்னா
இதை வந்து என்னமோ கேட்டுக்கிட்டே இருக்கிற எங்களுக்கே ஒரு மாதிரி, என்னன்னா இதை போய் கேட்டுக்கிட்டே இருக்காங்களே, நமக்கு ஓகே
இதை போயின்னு இல்லை, அது வந்து இன்ட்ரெஸ்டிங். நம்மளோட அம்முக்குட்டிஸ் வந்து நம்மளோட சந்தோஷத்தை தானே எதிர்பார்ப்பாங்க.
எதிர்பார்க்குறாங்க.
அதனால நிறைய பேர் வந்து கரெக்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி இருந்தனால நீங்க இப்போ யார்ட்டையுமே ஷேர் பண்ண மாட்டீங்களா, உண்மையை சொல்லுங்க, முத மாதிரி நீங்க வந்து டான்ஸ் ஆடுற வீடியோலாம் வேற போட மாட்டீங்க, அதனால கன்ஃபார்ம் நீங்க கன்ஃபார்மா கன்சீவா தான் இருக்கீங்க எனக்கு தெரியும் அப்படின்ற அளவுக்குலாம் நிறைய பேர் மெசேஜ் பண்றீங்க. ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ அக்கறைப்பட்டு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து நான் இல்லை கேட்குறீங்க கேட்கல நான் வந்து திட்டலை, நான் ஒரு ஒரு மாதிரி இது ஒரு அக்கறை தானே, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு நம்ம மேல அவ்வளோ லவ் வச்சிருக்கீங்கன்றதை நாங்கள் இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப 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 நன்றி இந்த லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு. ஆஹ் இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா,
நான் என்ன ஆன்சர் பண்ணுறது? நீங்கள் கேட்டதுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆமான்னு தான் சொல்லுவேன், நான் இல்லைன்னு சொல்லல. ஏன் இப்போ சொல்கிறேன், இதான் உங்களை சும்மா ஜஸ்ட்டு உங்களை எல்லாரையுமே வந்து ப்ராங்க் பண்ணோம், சும்மா தப்பாக எடுத்துக்காதீங்க.
நம்ம நிறைய பேர் பிராங்க் பிராங்க் கேட்டீங்கல்ல, அதனால பிராங்க்
அவங்க கன்சீவாக இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நாங்கள் வந்து ஒரு எய்மை நோக்கி போய்க்கிருக்கோம், அதுக்கு இடையில வந்து இந்த குழந்தை அந்த மாதிரியெல்லாம் நம்ம ஆனால் நெக்ஸ்ட் பேபி அப்படின்னா வந்து
அது இருக்கு. உண்மையாவே நாங்கள் அடுத்து நெக்ஸ்ட் பேபி நிறைய பேர் ஜஸ்ட் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வேணாம், நெக்ஸ்ட் பேபிலாம் வேணாம், ஒரு பையனை வச்சு சமாளிக்க முடியல அப்பா அப்படின்லாம் நாங்கள் ஃபீல் பண்ணோம். அப்புறம் நிறைய பேர் வந்து நிறைய விதமா இல்லை ஒண்ணுக்கு ஒண்ணு துணை கண்டிப்பா வேணும்.
பேபி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வேணால் பாருங்கள் எவ்வளோ பேர் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் முன்னாடியே போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணுறேன். எவ்வளோ பேர் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க கண்டிப்பாக போடுறேன் ஸ்க்ரீன்ஷாட்டில் எல்லாத்தையுமே அதில் பாருங்கள். நிறைய பேர் அந்த கொஸ்டினை கேட்குறீங்க. நான் இருந்தால் சொல்ல போகிறோம் அப்படி, நான் இப்போ இப்போக்குள்ளே நான் இல்லைன்னு உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. இந்த மாதிரி நாங்கள் இல்லை அப்படி நாங்கள் வந்து ஒரு எய்மை நோக்கி போய்க்கிருக்கிறோம். நம்ம அந்த ஒரு ட்ரீம் வந்து எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று ஒன்றா நடந்துக்கிருக்கும் போது
ஒருவேளை வந்து நம்ம புது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சந்தோஷமான விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்ணாம கிடையாது, எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கும்.
இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
புது வீட்டுக்கு போய் ஒரு மகாலட்சுமி வரணும்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வரும்.
அதை ஆண்டவன் கொடுக்குற வரம்னு நினச்சிட்டு ஏற்றுக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த வீட்டை முடிக்கிறதா என்னுடைய அடுத்த ட்ரீம் அது ஒன்று தான் இருக்குது.
கண்டிப்பா
அதை முடிச்சதுக்கப்புறம் தான் குழந்தை குட்டி எல்லாமே அப்புறம் தான். அது வரையும் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் கன்சீவாலாம் கிடையாது. அந்த சேரீயில் வந்து
எனக்கு வந்து இரு அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் எனக்கு நார்மலாகவே எப்பயுமே ஒன் மந்த் வரும், ஒன் மந்த் வராது. அப்புறம் ராமே வந்து ஒன் மந்த் தள்ளி போச்சுன்னு ஏய் கன்சீவா இருக்கியோ அப்படின்லாம் கேட்பேன்.
அப்படின்னா கேட்பேன் நான்.
கன்சீவா இருக்கியோ ஒருவேளை செக் பண்ணி பாக்குறியா அப்படின்லாம் கேட்பான். ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணி பார்த்தோம் இல்லையா? டூ மந்த்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து கார்டு வாங்கி செக் பண்ணி பார்த்தோம்.
ஆமாம்.
ஆனால் நெகட்டிவ் தான் வந்துச்சு.
அப்புறம் எங்களுக்கே சரி விடுங்க, அது புது வீட்டுக்கு போயிட்டதுக்கப்புறம்.
அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணோம், இரகுலர் பீரியட்ஸாக தாண்டா இருக்கும், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரத்தம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, நல்லா வந்து நல்ல பழங்கள் எல்லாம் நிறையா சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால நான் விட்டுட்டேன். இப்போ வந்து எனக்கு எங்களுக்கு வந்து குழந்தை ஆசை வந்து இப்போதைக்கு எங்களுக்கு வந்து இப்போது இருக்கு. ஆனால் வந்து புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த மகாலட்சுமி வந்தால் சந்தோஷமா நாங்கள் ஏற்றுக்குவோம்.
ஆனால் வந்து புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஆமாம்
ஏன்னா நம்ம புது வீட்டுக்கு போயாச்சு, சந்தோஷம்.
ட்ரீம், எங்களோட ட்ரீம் எல்லாமே வந்து க ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு.
அந்த புது வீடு போன போனோன்னா உங்களுக்கு ஒரு ஆசையா உங்களுக்கு வந்து நீங்க கன்சீவா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லுவாங்களே எல்லாரும், அந்த மாதிரி யாராவது சொல்லட்டுமே அப்படின்னு சொல்லி நாங்க இப்போ.
அந்த மாதிரி.
ஆனால் உண்மையாவே இப்போதைக்கு நான் வந்து இப்போ கன்சீவா இல்லை, இதுதான் ட்ரூ. இல்லை இல்லை இல்லை, யாருமே வந்து ஃபர்ஸ்ட் வீடியோவை பார்த்துட்டு எங்களை வந்து திட்டாதீங்க. நீங்க தான் நிறைய பேர் எங்களை ப்ராங்க் வீடியோ போடுங்க. நேர்ல பார்த்து யாரோ சொன்னாங்களே நம்மள, என்ன இப்பெல்லாம் நீங்க ப்ராங்க் வீடியோவே போட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அங்கே
யாருடா ரமா?
கோயில்பட்டியில்.
கோவில்பட்டியில. ஆமா, கோவில்பட்டிக்கு இப்போ ரீசெண்டா போய் அவங்க எவ்வளோ அம்முக்குட்டி, சத்தியமா நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
அம்மாடி, கோயில்பட்டியில் நாங்கள் வளர்ந்த ஊர்.
அந்த ஏரியா ஃபுல்லாமே இவர் தெரிஞ்சாரு.
பட் வந்து எங்களை வளர்த்தது எங்கள் சித்தி. அந்த ஊரில் வந்து ரெண்டு பேராக இருக்கனால வந்து ரொம்ப அந்த ஊரில் எங்கள் சித்தி தான் எங்களை பார்த்துக்கிச்சு சின்ன பிள்ளையில. இப்போ தான்
இவங்களுக்கு இவங்க ரெண்டு பேத்துக்கு அண்ணன் தம்பிக்குமே அந்த ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும், இந்த இடத்துல நம்ம பொங்கல் வாங்கி சாப்பிட்டோம், இந்த இடத்துல தான் நம்ம என்னமோ சாப்பிட்டோம் அப்படின்னு போல ஒண்ணுன்னா சொல்லிக்கிட்டே வந்தாங்க.
அது தோணுச்சு. அங்கே அப்போ நல்லாயிருக்கும் அந்த ஊர். எப்படின்னா சா காலைல விடிய காலையிலேயே வந்து கோயிலில் சவு பொங்கல், அப்புறம் பனி நல்லாயிருக்கும். காலைல ஓடி போயிட்டு வே உட்காந்து சாப்பிட்றது அது வேறு வேறு மாதிரி இருக்கும். காலையிலேயே நல்லாயிருக்கும் கோயில்பட்டி வந்து. அங்கே இவ்வளோ அம்முக்குட்டிஸ் இருப்பாங்க நான் சத்தியமாக எதிர்பார்க்கல.
அங்கதான் ஒரு அம்முக்குட்டிஸ், என்னக்கா இப்பெல்லாம் நீங்க முன்ன மாதிரி பிராங்க் வீடியோவே போடவே மாட்டீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய பேர்.
எங்கடா நேரம் இருக்குது. இந்த இப்போ தான் கட்டடத்தை விட்டு ரெண்டு பேருமே இப்போ தான் வந்தோம். வேலை முடிகிற ஃபினிஷிங் டச்சு இன்னும் ஒரு மாதத்துக்கு எங்களை கையில் பிடிக்க முடியாது.
ஆமா அக் அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்டது, அக்கா நீங்க ஒரு சோகமான விஷயம் என்ன சொன்னீங்கல்ல, அது எப்பக்கா ஷேர் பண்ண போறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
அதான் நேற்று போட்டாச்சு வீடியோ.
அதை நேற்று நாங்கள் போட்டு இந்த பொண்ணுக்காக தான் நாங்கள் போட்டோம், அதை ஷேர் பண்ணுங்க அக்கா அப்படின்னு சொல்லி போட்டீங்க. அதுக்கடுத்து வந்து அக்கா சாரி எப்படி கட்டுறதுன்னு ஒரு வீடியோ போடுங்க அக்கா, நிறைய டைம் கேட்டிருக்கேன் அக்கா, நீங்கள் ரீப்ளேயே பண்ணுறதே கிடையாது, ப்ளீஸ் அக்கா எனக்காக நீ நீங்கள் சாரி கட்டுறது எப்படின்னு போடுங்க, நீங்கள் கட்டுற சாரீலாம் அழகாக இருக்கும், கட்டுற விதமும் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப நன்றி, எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு சேலையே கட்ட தெரியாது கல்யாணத்துக்கு முன்னாடிலாம். கல்யாணத்துக்கு அப் கல்யாணத்துக்கு அவ நாங்கள் ரீல்ஸ் டிக்டாக் போட ஆரம்பிச்சதுலேருந்து நான் சாரி கட்ட பழகுனேன். அது எங்கள் மது அக்கா தான் எனக்கு சேலை கட்ட பழகி கொடுத்தது அப்போல்லாம். அப்போ வந்து மது வந்து சிவா வந்து அவங்க வீட்டில் இருந்தா, இவ அப்போ வந்து மது தான் எங்கள் கூட இருந்தா மேலே. அவள் தான் எனக்கு சாரி கட்ட ஒன்று ஒன்றா கற்றுக் கொடுத்ததா, அவள் சாரி கட்ட கற்றுக் கொடுத்தா இப்போ நான் வந்து சூப்பராக சேலை கட்டுறேன் நிறைய பேர் சொல்கிறீங்க. இந்த இந்த கொஸ்டினை பாருங்க, நீ நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அடுத்த ஜென்மோன்னு ஒண்ணு இருந்தா உங்களுக்கு சிஸ்டரா வரணும். ஓ my God. ஏ உடனே சேர்த்து நீங்க தான் நம்ம ரெண்டு சேர்த்துதாம்மா, உனக்கு சிஸ்டரா இருந்தா எனக்கு சிஸ்டரா இருந்தா என்ன?
ஆ சரி சரிப்பா, சரி ஓகே சிஸ்டர். நீங்கள் இப்போவும் சிஸ்டர் தான் எனக்கு.
வீடு கட்ட ராம் அம்மா அப்பா அமௌண்ட் கொடுத்தாங்க. இது நிறைய பேர் ரிப்பீட்டடா இன்ன வரையும் கேக்குறீங்க. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாங்க பார்ட்லயே நாங்க வந்து
ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருந்தேன் அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க.
அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு கடைசி நேரத்துல ஹெல்ப் பண்ணது கண்டிப்பா உண்மையான உண்மை அவங்க தான். டைல்ஸ் ஃபுல்லாமே வந்து அவங்க காசுல தான் நாங்க வாங்கினோம்.
டைல்ஸும் கதவு மற்ற இதர சில்லறை வேலைகள் பூராமே அவங்க தான் கொடுத்தாங்க.
ஆமா, டைல்ஸ் ஒன் டைல்ஸு கதவு அந்த ரெண்டு வேளை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய அமௌண்ட் இது ரெண்டுமே.
பெரிய அமௌண்ட்டு.
அது ஃபுல்லாமே வந்து அத்தை மாமா கொடுத்த காசுல தான் பண்ணு. இது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஒருவேளை நாங்கள் இந்த வீடியோ கிளியராக சொல்லாமல் இருந்துட்டோமா, இல்லை நீங்கள் அந்த வீடியோ நாங்கள் எல்லா வீடியோலையுமே கிளியராக தான் சொல்லியிருந்தோம். லாஸ்ட் டைமில் எங்களுக்கு உதவுனது பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை மாமா அப்படின்னு சொல்லி. அதுக்கடுத்து யோகா அம்மா அப்பா தான் யோகா சிஸ்டர் வீடியோ வரதில்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ அவங்க வீடியோவை காமிக்க மாட்டீங்க ஏன்?
ஏன் ரீசெண்டாக பிறந்த நாளுக்கு கேக் ஊட்டினாலே அவங்க கட்டடத்துலேயே இருக்கிறாங்க.
ம் கேக் கூட்டி நான் ஆசீர்வாதம்லாம் வாங்கினேன். ஏன் இந்த கொஸ்டின் திருப்பி நிறைய பேர் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரில. அதுக்கடுத்து ஒரு ஆள் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, யோகா சிஸ்டர் நீங்க ஏன் இப்போ சிவா, அச்சுமா, மது அக்கா யாரையுமே காமிக்கிறது இல்லை?
இது வீடியோ போட்டாச்சு,
எப்போ காமிச்சோம்? காமிக்கல.
காமிக்கவே இல்லை.
ரீசெண்டாக எந்த வீடியோலையுமே காமிக்கல. சிவா அக்காவை ஏன் காமிக்கல, அச்சுமா கூட நீங்க காமிக்க மாட்டீங்களே ஏன் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சிவாக்கும் எங்களுக்கும் சண்டையா கேட்குறீங்க. ஆமா சண்டை தான். நாங்கள் வந்து அடிச்சுக்கிட்டு நாறுவோம், முடிய பிடிச்சிக்கிட்டு நாறுவோம், சண்டை ஆன் சண்டை அடி உடி சண்டைலாம் எங்களுக்குள்ள வரும்.
ஆஞ்சுவோம்,
ஆனா இப்போ வந்து சண்டை இல்லை. அதெல்லாம் சின்ன பிள்ளையில வந்தது, இப்பெல்லாம் சண்டை கிடையாது. எதனால காமிக்கிறேன்னா அவள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் அவளுக்கு. இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணதும் அவள் தான். ஏன்னா எங்களுக்கு டக்குன்னு இப்போ ரீசெண்டாக சுத்தமாக காசு இல்லாத சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அவள் காசு கொடுத்து ஒன் லேக் கொடுத்து அவள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா. அதுவும் பார்த்தீங்கன்னா அவள் லோன் போட்டு எனக்கு அந்த காசு கொடுத்தா.
அந்த லோனை நான் கட்டிக்கிறேன், நீங்கள் வந்து காசு வச்சுக்கோங்க அப்படின்னு.
காசு வச்சுக்கோங்க, எனக்கு பால் காய்ச்சி முடிஞ்சோன்னே எப்போ வேணாலும் திருப்பி தாங்க. இப்போ ரீசன் ஒன் வீக்கு முன்னாடி எங்களுக்கு அவள் அமௌண்ட் கொடுத்தா. இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி தௌசண்ட் நாற்பதாயிரம் தானடா, நாற்பதாயிரம் கொடுத்துருக்கா.
நாற்பதாயிரம்.
அவள் தான் வந்து எங்களுக்கு சின்ன சின்ன வேலைகளுக்கு அவள் தான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. நான் அவகிட்ட காசு வாங்கக்கூடாது, இருந்தாலும் வந்து வச்சுக்கோ பரவாயில்ல, நீ வேலையை பாரு நீ பாரு அப்படின்னு சொல்லி எங்களை ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது அவள் தான். அதனால நாங்கள் வந்து அவளோட பேசாமல் இல்லை, சண்டைலாம் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது.
உடனே மதுவில் காசு கொடுக்கலையான்னு கேட்காதீங்க.
ஆமாம் ஆமாம் அவ அவ அவளே வந்து அவங்க மாமாவே பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவோட வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
மதுவில் வந்து குழந்தை இருக்கனால அவங்களால சமாளிக்க முடியல.
அவங்களுக்கு டெய்லி சம்பளம் தானே. அதனால அவ அவங்க வந்து அவளே நிறைய லோன் கட்டிட்டு இருக்கா. இவ வந்து இவ லோன் முடிஞ்சோடனே வந்துச்சு வாங்கலாமான்னு கேட்டு அவளே வாங்கி நானே கட்டிக்கிறேன், நீங்க வந்து எனக்கு முழுசா அமௌண்ட் வந்து பால் காய்ச்சி முடிஞ்சிட்டு ஃப்ரீ ஆகிட்டு கொடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தா. இந்த கொஸ்டின் நேத்து என்கிட்ட ஒரு பொண்ணு வந்து கேட்டிருந்தாங்க. அது லாஸ்டா போட்ட ஒரு வீடியோல கேட்டிருக்கீங்க. இப்போ நான் இறந்து போச்சுன்னு சொன்னோம்ல, அந்த வீடியோல கேட்டிருக்கீங்கன்னா அதை வந்து அப்ரூவ் கூட பண்ணல, அப்படியே ஹோல்டில் தான் இருக்குது. என்ன கமெண்ட்னா, லெக்சரல் வந்து உங்களுக்கு வந்து பால் காய்ச்சிக்கு வந்து என்ன பண்ண போறாங்க, நீங்க ஏன் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து காசே பண்ணிடுன்னு இந்த அண்ணன் சொன்னாராம். இந்த அண்ணன் வந்து ஏன் காசே பண்ண ஏன் காசு பண்ண சொல்றீங்க, அவங்க ஏதாவது பொருள் எடுத்து கொடுத்து வீட்டுல வச்சாங்கன்னா அதை பார்க்கும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து லெக்சர் வாங்கி கொடுத்தது, இது அம்மா அப்பா வாங்கி கொடுத்தது அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வரும்ல, ஏன் வேணான்னு சொல்றீங்க அக்கா அண்ணா?
தெரில, நான் நான் சொன்னேன்னா என்னன்னு தெரில, காசாக சைடாக நான் சொல்லியிருப்பேனா தெரில, ஏதோ ஒரு இதில் சொல்லியிருப்பேன் போல இருக்கு. சரி, எதாக இருந்தாலும் அது அவன் விருப்பம், நம்ம அதை போய் தலையிடக்கூடாது. அது என்ன செய்யறா இருந்தாலும் ஏற்றுக்குவோம், காசாக கொடுத்தாலும் ஏற்று, மொய் போட்டாலும் ஏற்று, ஏதோ கடனை தான் அடைக்க போகிறேன், நான் தான் சொல்லியிருக்கேன்.
அவன் பொருளா வாங்கி கொடுத்தாலும் நாங்க ஏத்துக்குருவோம், காசா கொடுத்தாலும் ஏத்துக்குருவோம், கடன் அடைப்போம். ஆனா கடன் அடைச்சோம்னா பேசிக்கா அவன் கா அவன் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்காதோ என்னவோ. என்ன பொருளை வாங்கி கொடுத்தா நீங்க சொன்ன மாதிரி வேணா அதை பார்க்கும் போதெல்லாம் இந்த என் தம்பி வாங்கி கொடுத்ததுன்ற அவன் சொல்லுவான்.
ம் என் பொருளாக இப்போ எங்கிட்ட எல்லாமே சொல்லிட்டாங்க நெருக்கி.
ம் ஃப்ரிட்ஜ் ஒரு ஆள் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க.
மட்டும் டிவி இல்லை, டிவி மட்டும் ஃப்ரிட்ஜு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு வேறு
அதுக்கடுத்து வந்து என்ன வாங்கி கொடுத்தா, சோஃபா செட்டு யார் வாங்கி கொடுக்குறான்னு தெரில, டிவி யார் வாங்கி கொடுக்குறான்னு தெரில.
தெரில, அது
அப்புறம் நிறைய திங்ஸ் வந்து வீட்டுக்கு அதுவா குத்து விளக்கு, வெள்ளி குத்து விளக்கு இதெல்லாம் அதுவாகவே தானா தேடி வருது.
அதுவே வருது.
அதை வாங்கி நம்ம வச்சுக்கணும், ஓகேவா?
அது சொல்ல தேவையில்லை.
அது வந்து எங்களுக்கு வந்து அவங்களோட இஷ்டம் தான். அவங்க கிட்ட இருந்தா பண்ண போறாங்க. அவங்க ஆக்சுவலி எனக்கு பண்ணவே கூடாது. ஏன்னா அவன் வந்து இவன் தம்பி. அதனால் அவன் என்ன அவ வீடியோல சொல்லியிருப்பா, நான் வந்து அக்காக்காக வேணா என் தங்கச்சி என் தங்கச்சின்ற முறைக்கு நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வீடியோல சொல்லியிருந்தா, அந்த முறைக்கு வேணா அவங்க வந்து காசு கொடுத்தாலும் சரி ஏதாச்சும்.
இன்னொரு முறைப்படி வந்து நான் பத்திரிக்கையாவே அவனுக்கு வைக்கக்கூடாது. இங்கே அத்தை மாமா வச்சேன் அவங்களாம் இருக்கலாம், அவங்களுக்குலாம் கொடுக்கலாம். நான் வந்து பத்திரிக்கை அது வந்து முறை எனக்கு. அது
அப்ப அப்புறம் நிறைய மகிழனுக்கு நீங்க எத்தனை ஏஜ் வரைய ஃபீட் பண்ணீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து அவனுக்கு வந்து ஆறு மாசம் வரைய தான் ஃபீட் பண்ணேன்.
ஆறு மாதம்
ஆறு மாசத்துக்கு அப்புறம் நான் அவனுக்கு ஃபுட்டு ஊட்ட ஆரம்பிச்சிட்டு அதனால அதனாலதான் இப்போ வரையும் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
சாப்பாடு.
ஆனா இன்னும் ஒரு பழக்கம் கெட்ட பழக்கம்னா பால் டப்பால தான் இப்போ வரையும் அவன் நைட் நேரம் மட்டும் பால் குடிக்கிறான்.
இப்போ நான் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இப்போ நைட்டு மட்டும் குடிக்கிறான்.
கம்மி பண்ணிட்டான். கம்மி மொத வந்து
எப்படின்னா மார்னிங் குடிப்பான், மதியம் குடிப்பான், ஈவினிங் குடிப்பான், நைட்டு குடிப்பான்.
நைட் குடி
இப்போ நைட்டு மட்டும் குடிக்கிறான். மூணு நேரம் வந்து நாலு நேரம் நிப்பாட்டியிருக்கேன். அதை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன்.
சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பால் டப்பால வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், எனக்கு வந்து அவ்வளோ ஃபீட் பண்ண முடியாது. அதனால நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். வேணாம் இந்த பழக்கம் அப்படியே பை பொண்ணாக இருந்தால் கூட வீட்டிலே இரு, பையன் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்து பால் குடிக்க வேணாம் நிறைய பேர் சொன்னாங்களா, பையனை கொஞ்சம் நாளே ஸ்டாப் பண்ணிடா அப்படின்னு சொன்னோன்னா நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அவனுக்கு ஃபுட் கொடுக்க நிறைய ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் ஒரு ஆள் வந்து ராமனோட ஏஜ் என்னன்னு கேட்டிருக்கீங்க. என்ன ஏஜ்?
என்னோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்
பதினெட்டு வயசு. இவனுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ், எனக்கும் டுவெண்ட்டி சிக்ஸ். நான் வந்து இவரோட வந்து ஒரு அஞ்சு மாசம் என்னமோ டிஃப்ரென்ஸ்ல தான் நான் வந்து பிறந்தேன்.
கம்மி. நான் முன்னாடியே பிறந்துட்டேன், இவங்க லேட்டாக போகிறான்.
முன்னாடியே பிறந்துட்டேன். ஆமா. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா பால் காய்ச்சிக்கு என்ன காஸ்டியூம் போட போறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து நார்மலா ஒரு ஒரு சாரீ, இவர் நார்மலான ஒரு சே ஃபேன் ஷர்ட் வேஸ்டியா ஷர்ட்டு வேஸ்ட், ஏன்னா மூணு பேரும் ஒரே மாதிரி தான்.
ஷர்ட்டு வேஸ்டியா ஃபேண்டான்னு தெரில. ஏன்னா அந்த நேரம் ஓடிக்கிட்டே இருப்பேன், அதனால் வேஸ்ட்.
ஆஹா, அந்த உட்காந்து இது பண்ணுவாங்கல்ல பூஜை பண்ணும்போது வேஸ்டி.
அப்போம்போது வேஷ்டி கம்பல்சரி வேஷ்டி.
அதுக்கடுத்து அதுக்கடுத்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு.
அப்புறம்லாம் சட்டை மாற்றிடுவேன், வேலை அப்படியே வேலை ஓடிடுவேன். காலையில் விடிய காலையில் வந்து
நாலு டு ஆறு தான் நல்ல நேரம் வந்திருக்கு. அதனால அந்த டயத்துல என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இன்னொரு கொஸ்டின் கேட்டது என்ன அப்படின்னா, நீங்க கட்டியிருக்க வீடு எத்தனை லேக்ஸ் ஆச்சு, எவ்வளோ லட்சம் ஆச்சு அப்படின்னா, அது சொல்ல முடியாத அளவுக்கு ஆகி போயிடுச்சு. அதை கேட்டு ஏன் எங்க மனசை புண்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? இப்போ ரீசெண்ட் டேஸா ஒரு ஒன் டென் டேஸ்ல எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கிட்ட செலவாயிருச்சு. ஒரு டென் டேஸ்ல வந்து சிக்ஸ் லேக்ஸ் கிட்ட எங்களுக்கு செலவாயிருச்சு. அதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கடைசி வேலை இப்படி இழுத்துட்டு நக்கிட்டு போகணும்னு நாங்கள் வந்து சத்தியமா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எதனால இவ்வளோ காசுன்னு எங்களுக்கு இன்னும் குழப்பமாவே இருக்கு. என்னென்ன ஒர்க்குடா ராமா? அந்த கம்பி, காம்பவுண்ட்டு, அதுக்கடுத்து என்னடா ராமா உள்ள பண்ணோம், உள்ள இன்டீரியர் ஒர்க்கு
என்ன இன்னும் வெளியிலேருந்து வர உள்ளேருந்து வாடி இன்டீரியர் ஒர்க்கு, பூஜை ரூமு,
இன்னும் வேற கொடுக்கணும்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள், அடுத்து வந்து எல்லா ரூமுக்கு ரெண்டு ரூமு, கிச்சனுக்கும் இதுக்கும் மாடர்ன் கிச்சன் போட்டிருக்கு. அடுத்து வந்து வெளியில் படிக்க வந்து சில்வர் கம்பி கொடுத்துருக்கு. அடுத்து காம்பவுண்டு போட்டிருக்கு. சொல்லிக்கிட்டே இப்போ ரீசெண்டாக அந்த ரெண்டு மாதமாக வேலை நடக்கிறது உட்டன் மாடர்ன் கிச்சன் கம்பி வேலை இன்றைக்கி நடந்துக்கிருக்கு ரெண்டு நாளாக. காம்பவுண்டு வேலை ஒரு வாரமாக நடந்துக்கிருக்கு. கார் பார்க்கிங் அந்த வேலை காரு காம்பவுண்டுக்கு தான் அது
அது கிட்டத்தட்ட வந்து சொல்ற வெறும் டென் டேஸ்க்குள்ளதான் இருக்கும். ஒன் வீக்னே வச்சுக்கோங்க. ஒன் வீக்ல சிக்ஸ் லேக்ஸ் கிட்ட எங்களுக்கு செலவாயிருக்கு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு செலவாயிருக்கு. ஏதோ இந்த ப்ரொமோஷன் அது இதுன்னு வரனால கொஞ்சம் எங்களுக்கு பரவாயில்ல.
கொஞ்சம் சமாளிக்க முடியுது. நிறைய இடத்துல பெண்டிங் வச்சுருக்கேன் பணத்தை வந்து.
அப்புறம் நிறைய பேர் கேட்க கொஸ்டின், அக்கா ஆடி ஆஃபர் எப்போ ஃப்ளவருக்கு போட போறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோல நம்ம வந்து ஆடி ஆஃபர் என்னன்னு சொல்ல போறோம்.
ஆடி ஆஃபர், மொரட்ட ஆஃபரு எல்லாம்.
அதுவும் நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தது, அக்கா இதை பண்ணுங்கக்கா, அக்கா ஏன்க்கா இப்படி பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி பண்ணலாமேக்கா, ஆடி ஆஃபர் போடுங்கக்கா. நிறைய பேர் கேட்டீங்க. நாளைக்கு ஒரு தரமான வேற லெவல் ஆஃபர் நீங்க கேட்டுட்டே இருந்த ஆஃபர்.
எனக்கு இன்னுமே அந்த பழைய போட்ட ஆஃபரு இன்னும் முடியலை. இன்னும் நிறைய கொரியர் ஒரு நாளைக்கு எப்படி இருபது முப்பதுன்னு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நான் இடையில பூ முடிஞ்சு கொஞ்சம் ஸ்டே டிலே ஆகி ரொம்ப நாள் டிலே ஆயிடுச்சு, ரெண்டு மூணு நாள் டிலே ஆயிடுச்சு, என்னன்னு தெரில.
வண்டி கொஞ்சம் வர்றதுக்கு டிலே ஆகிவிட்டது.
அப்புறம் வந்து இப்போ த இப்போ ரெடி பண்ணி நேற்று மெ நெருக்கி போட்டு எல்லாருக்குமே போட்டு முடிச்சாச்சு. இன்னொரு சில்லறை ஒரு பத்து பேர் இருபது பேர் இருக்காங்க. எப்போ உள்ளது ஏழாந்தேதி ரெண்டாந்தேதி மூணாந்தேதி போட்டோம்னா ஒன் மீட்டருக்கு ஒன் மீட்ரு ஃப்ளவரு. அப்பா எம்பிட்டு ஆர்டரு. அது கொஞ்சம் எனக்கு வந்து அந்த பேமெண்ட் கொஞ்சம் நின்னனால எனக்கு வந்து கொஞ்சம் வீட்டு வேலையை பார்க்க நல்லா இருந்துச்சு. இப்போ திருப்பி வந்து போட போகிறோம் ஆடி ஆஃபர் வந்து. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆடி ஆஃபரை கேளுங்க. நான் அதுக்குள்ளேயே வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டாவில் பூ ரெடியாக்கியிருக்கு, கட்டிக்கிருக்கிறாங்க. நான் நேற்று வாங்கினதை வந்து கொரியர் போட்டாச்சு. வந்தோடனே உங்களுக்கு வந்து வீடியோ போட்டுருவோம். அது என்னென்னா நீங்கள் கேட்ட கலர்ஸு, அடுத்து வந்து ஆஃபரு.
நீங்க கேக்குற ஆஃபர் தான் அம்முக்குட்டீஸ். நீங்க நீ நீங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தா நாளைக்கு நான் வந்து நாளைக்கு நாளைக்கு கழிச்சு இந்த ஆடி ஆஃபர் நான் தெரிவிக்கிறேன்.
ஆமாம், மெயினாக
சூப்பரா ரிவீல் பண்ணுவோம், வேற லெவலா ரிவீல் பண்ணுவோம்.
வெயிட் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் வீடியோ போட்டதுக்கப்புறம் ஆடி ஆஃபரை வந்து வாங்கிக்கோங்க.
ஆமா வரோம் நாளைக்கு வீடியோ நாங்க அந்த வீடியோ ஷேர் பண்றோம்.
ஓகேங்களா? ஷேர் பண்ணுறோம்.
ஓகே அக்கா அண்ணா உண்மைய சொல்லுங்க. நீங்க க அக்கா அண்ணாவா? அக்கா தானே கன்சீவா இருக்கணும், அண்ணா எதுக்கு கன்சீவா இருக்கணும்? அக்கா அண்ணா அக்கா அண்ணா உண்மையை சொல்லுங்க, நீங்க கன்சீவா இருக்கீங்களா? உங்களை பார்த்தா அப்படிதான் தெரியுது, உண்மையை சொல்லுங்க அக்கா ப்ளீஸ்.
இல்லைம்மா இல்லைம்மா இருந்தால் சொல்லிடுவேன் கண்டிப்பாக.
இந்த பொண்ணு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து மணி கண்ணண்ணா கண்ணம்மாவா மணி கண்ணம்மாவா மணி கண்ணனா அவங்க தான் கேட்டிருக்காங்க. இது வந்து நிறைய பேர் இதே மாதிரி ப்ளீஸ் உண்மையை சொல்லுங்க, ப்ளீஸ் உண்மையை சொல்லுங்க, ப்ளீஸ் உண்மையை சொல்லுங்கன்னு இருங்க சொல்றேன். உங்களுக்காக உண்மையை சொல்றேனோ இல்லையோ, வேணா உங்க மன திருப்திக்கு ஒரு பொய் வேணா சொல்லிக்கிறேன். நான் கன்சீவா இல்ல இல்ல அம்மா நான் கன்சீவா இல்ல. நான் என்ன பண்றது, உண்மையை சொல்லுங்க. இங்க பாருங்க, இதுல நான் கூட ஒரு ஒரு ஒன் எத்தனை மந்த் முன்னாடிடா, ஆஹா எத்தனை மந்த்துக்கு முன்னாடி செக் பண்ணேன்,
மூணு நாலு நாளைக்கு முன்னாடி. ஆ இது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி.
ஒரு கோடு தான் வந்திருக்கு பாருங்களேன்.
ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நான் செக் பண்ணதுல எனக்கு ஒன் கூட தான் வந்துருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆயிடுச்சு. அதனால இன்னும் நான் பீரியட்ஸ் ஆகலை. எனக்கு வந்து நே நேற்று ஹாஸ்பிட்டல் போனோம், நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போனோம்.
ம்
அது எங்கள் அக்கா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் அத்தை ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணதில் அதான் ஒன்றும் இல்லை, இர்ரெகுலர் பீரியட்ஸ், ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது. சில பல எனக்கு சில பல வியா வியாதிகள்லாம் வந்து விட்டது. அதெல்லாம் போய் கிளியர் பண்ணிட்டு நேற்று தான் வந்தேன். அதனால நீங்கள் நினைக்கிற மாதிரி அம்முக்குட்டீஸ் நான் வந்து கன்சீவாக இல்லை. உங்கள் உங்கள் உங்களோட சந்தோஷத்துக்கு வேணால் நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு வேணால் நான் சொல்கிறேன். அதை மன திருப்தி ஆகிக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் எங்களோட அம்முக்குட்டீஸ் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இந்த விஷயத்தெல்லாம் கேட்குறீங்க. உண்மையை சொல்லுங்க கவுன், உங்கள் முகத்தை பார்த்தோம்னா பளி ப பொலிவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மசக்கையாக இருந்தால் பொம்பளை பிள்ளைங்க ஃபேஸ் வந்து கொஞ்சம் பொலிவாக இருக்கும், அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் ஒரு அழகா இருக்கனால கூட நீங்கள் என்னை இப்படி கேட்குறீங்களோ என்னவோ எனக்கு இல்லை, சும்மா சொன்னேன், கோச்சுக்காதீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி செக் பண்ணும்போது நான் எனக்கு ஒன் கூட தான் வந்துச்சு, நான் கன்சீவாக இல்லை. ஆனால் வந்து நான் புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து கன்சீவாக இருந்தேனாலோ இல்லை அதுக்கு அடுத்து கன்சீவாக இருந்தேனாலோ கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அவங்க கூட ஷேர் பண்ணாமல் இருக்க மாட்டோம். உங்ககிட்ட சொல்லாமல் நாங்கள் எதையும் செய்யறதா இல்லை. அதனால நாங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் உங்களோட ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணிடுவோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் பேபிக்கு தான் எதையுமே ஷேர் பண்ணலை. இந்த பேபிக்காவது இப்போ பிறக்க போகிற பேபியாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் நாங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா மகிக்கு வந்து நான் கார் டெஸ்ட் பண்ணலை, எப்படி சொல்கிறது, ரிவீல் பண்ணலை, கன்சீவாக இருக்குன்னு ரிவீல் பண்ணலை, கன்சீவாக இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் போன வீடியோ எதுவுமே போடல. ஒவ்வொருத்தவங்களும் நான் போடும்போது ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவேன். ராமன்ட்ட கேளுங்களேன், ராமா நம்ம போடலையே ராமா மகிக்கு, அவன் பார்த்தா கேட்பான்ல கண்டிப்பா, ஏமா எனக்கு நீ போடவே இல்லை இதெல்லாம் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
அதனாலதான் நாங்க வந்து மஞ்சுக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க எடுத்தோம்.
ஒவ்வொரு வீடியோவுமே நாங்கள் போட்டோம். சில பேர்லாம் தப்பு, அது பண்ணக்கூடாது, அதெல்லாம் ஏன் போடுறீங்கன்னா கேட்பான்.
ஆனா வந்து நாங்க வந்து பேபியோட ரிவீல் வந்து நாங்க வந்து ஒருவேளை எனக்கு பேபியா பிறந்துட்டாலும் நாங்க அடுத்த நாள் என்ன பேபின்னு ரிவீல் பண்ணிடுவோம்.
அதான் எனக்கு பிடிச்ச கண்டென்ட்டு.
உங்களுக்கு சஸ்பென்ஸ்லாம் வைக்க மாட்டோம். இல்ல பிறந்த உடனே ரிவீல் பண்ணாலும் பண்ணிடுவோம். என்னடா ராமா, ஒருவேளை நாங்கள் கன்சீவா இருந்தேன்னா ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம் தான் அது, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை.
ஆமாம், கண்டிப்பாக
அதே மாதிரி நிறைய பேர் தள்ளி போடாதீங்க அக்கா அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. அது வந்து அந்த கடவுளாக கொடுக்குற ஒரு வரம், வரப்பிரசாதம் மாதிரி. அதை எப்போ இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்க தயாராக தான் இருக்கோம். அதனால நீங்கள் யாருமே வந்து அக்கா தள்ளி போடாதீங்க, ஏன்னா குழந்தைலாம் நிறைய பேர் இருக்காங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்க, வேணான்னு சொல்லாதீங்கன்னு நாங்கள் ஃபர்ஸ்ட் போட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. நாங்கள் புது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் ஒரு வேளை கன்சீவாக இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்க மாட்டோம். அவங்க குட்டீஸ் நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க.
கேட்டுகிட்டே இருக்கேன் அந்த கொஸ்டினை வந்து ரிப்பீட்.
ஆக்சுவலி எனக்கு தொப்பை கொஞ்சம் அதிகமாயிருச்சு. நான் வந்து பாவடை வந்து ஏற்றி கட்டுறனாலயோ என்னவோ எனக்கு வந்து தொப்பை உங்களுக்கு தெரியுற மாதிரி எனக்கான தெரியல. ஆனால் உங்க வீடியோக்கு அப்படி தெரியுது போல. என்னடா ராமா, நேரில் நேரில் பார்க்கும்போது எனக்கு தெரிலன்னு தான் சொன்னா.
ஆமாம், கோயில்.
ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு மேபி வந்து வயிறு பெருசாக இருக்க மாதிரி தெரியுதோ என்னன்னு தெரியல. ஏன்னா ரெண்டு மாதம் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இன்னும் பீரியட்ஸ் ஆகாமல் இருக்கனால கூட எனக்கு கொஞ்சம் வயிறு தூக்கலாக தெரியுவோ என்னவோ தெரியல. நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். அப்படி இந்த மாசமே கன்சீவா இருந்தாலும் உங்ககிட்ட நான் சொல்லத்தான் போறேன். ஓகேவா? நீங்க அதுக்கெல்லாம் எதுக்குமே வந்து ப்ளீஸ் அக்கா உண்மையை சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க அம்முக்குட்டீஸ். உங்ககிட்ட சொல்லாம இருக்க மாட்டோம். நிறைய பேருக்கு இந்த சொன் நீங்க இந்த கேட்ட கொஸ்டினுக்கு எல்லாமே ஒரு நல்ல தெளிவான பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ராம் வந்து கீழே என்ன பார்க்கறான்னு பாக்குறீங்களா? நகை வெட்டிக்கிட்டு இருக்காரு. வீடியோ வீடியோவில் உட்காந்து நகை வெட்டுற ஒரே ஆள் இந்த சார் தான். அப்புறம் வேற ஏதாச்சும் எங்கிட்ட கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஆன்சர் பண்ணணும்னா சொல்றேன். நெக்ஸ்ட் நிறைய பேர் மாஸ்டர் பெட்ரூம் போடுங்க, மேலாம் எல்லாமே போடுங்கக்கான்னு சொன்னீங்க.
ஒன்று ஒன்றா வரும் கண்டிப்பாக. மூணு பத்திரிக்கை வீடியோ போடணும். அது வந்து செவ்வாய்க்கிழமை தான் வருதான். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வீடியோ போட முடிஞ்சால் நெடுக்கி போட்டு விட்றேன். ஏன்னா இங்கே வேலை மிஷின் ஓடுறதுனால உங்களுக்கு வீட்டில் வீடியோ எடுக்க முடியல. இல்லைன்னா நான் உங்களுக்கு மா மாடியை காமிச்சிருப்பேன்.
சார்ஜ் இருக்கான்னு பத்தி நேற்று அப்படிதான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம், சார்ஜ் ஆஃப் ஆயிடுச்சு.
சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சு மைக்கில். அந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு கன்ஃபார்மாக கண்டிப்பாக சொல்லுவேன் மாடி எல்லாத்தையும். அப்புறம் வெளியில் காம்பவுண்டு ஒன்று ஒன்றா உங்களுக்கு போடுவேன்.
வீடு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து யாரையும் பார்த்தே கட்டலை. ஒன்று ஒன்றும் எங்களோட இதுலயே பார்த்தீங்கன்னா எல்லாமே
ம் நான் இப்போ போட்டிருக்க வீடு யார் அந்த மாதிரி யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. அந்த டிசைன் வந்து வெளியில் போட்டிருக்காங்க.
டிசைனு சில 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 இது வந்து நீங்க வெளியே எங்கேயாவது பார்த்துருக்கலாம், ஆனா யாரையும் பார்த்து நாங்க பண்ணல.
ஆனால் பட்
அது உண்மையான விஷயம்.
ஆமாம், நான் ஒவ்வொரு ஈஸியுமே ஒன்று ஒன்றா நாங்கள் இது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அதில் ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக எடுத்து ரெடி பண்ணுவோம்.
ஆனா ஒரு வீட்டை பார்த்துட்டு வருவோம், அதுல இருந்து டிஃப்ரெண்டா தான் டிஃப்ரெண்டா தான் பண்ணுவோம்.
அதில் எப்படி போட்டிருக்காங்களோ அதில் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வருவோம்.
யாரையும் பார்த்து நாங்க பண்ணல. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்க ரொம்ப சூப்பர்க்கா, நாங்க இந்த மாதிரி யார்ட்டையுமே டிசைன் பார்த்ததே இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அது ரொம்ப வேணும் எங்களுக்கு.
இப்போ அந்த இடத்துல என் அந்த இடத்துல நம்ம வீடு மட்டும்தான் அந்த மாதிரி டிசைன்.
உண்மையிலே சிவகங்கையிலேயே சிவகங்கையிலேயே நான் பார்த்த வரையும் அந்த டிசைன் எங்க வீடு மாதிரி நான் யார் வீட்டையும் பார்த்ததில்ல. நீங்களே கண்டிப்பா சொல்லுவீங்க. நிறைய பேர் கதவுக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லைக்கா, உண்மையாவே சூப்பரா இருக்கு, புதுசா இருக்கு. மகிழன்ற நேம் வந்து சத்தியமா நானும் எங்க வீட்டுல போட போறேன் நிறைய பேர் சொன்னீங்க. எங்க பையனோட பேர் நான் போடுவேன் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். எங்க வீட்டை பார்த்து வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ண போறேன் அந்த மாதிரி பண்ண போறேன்னு சொல்லி கண்டிப்பா பெஸ்டா பண்ணுங்க.
ஆமாம், அது வந்து மகிழங்கிறது வந்து நாங்கள் அந்த இடத்துல வேறு போட்டா வைக்கலாம் பிளான்னு நான் சொன்னேன். இவங்க பிளான் பண்ணிட்டேன், நீ தான் நீ தான் மாற்றி சொல்லிட்டேன், மகிழன் பேரை போட்டு வச்சுருவோம் அப்படின்னு பிளான் பண்ணி அதே மாதிரி பண்ணோம். அதே மாதிரி தேக்குலேயே மகிழன் பேர் போட்டு அது மட்டுமே எட்டாயிரத்து சில்லற என்னமோ வச்சு அந்த அந்த பில்லை பார்த்தா தெரியும். தேக்கு மரம் அது வந்து இப்போ கதவு தேக்கு எல்லாமே தேக்கு தான். தேக்குலேயே செய்ய சொல்லி அதை வந்து மகிழன் நேம் வர வச்சு அதை எனக்கு ஃப்ரெண்டில் காட்டுங்க, நிலையே பெருசாக தெரியும் அப்படின்னு பெருசாக பண்ணியிருக்கோம் அந்த இடத்த.
வீடே பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் எங்களோட டிசைன்.
ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒவ்வொரு டிசைன் எப்படின்னா வந்து நாங்கள் பிளான் பண்ணி இப்படி போட்டால் நல்லாயிருக்கும், அத்தை இப்படி செய்யுங்க, மாமா இப்படி கட்டுங்க, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா செஞ்சுருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கேன், ரெடி முடிஞ்சிருச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிளும், அதுவுமே யூனிக்காக இருக்கும்.
எங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு பாயிண்ட் என்னன்னா, நம்ம வீட்டை பார்க்க வரவங்களுமே நீங்களுமே இந்த மாதிரி நம்ம வீடு இருக்கணுமே அப்படின்னு நீங்க கட் யோசிக்கணும்.
எனக்கு என்ன ஒன்று ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபால்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் பட் எங்களுக்கு அந்த பெயிண்ட்டு பிடிச்சிருக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து பச்சையாக தெரியுது போல இருக்கு.
சில பேர்த்துக்கு
சில பேருக்கு வந்து பச்சை வந்து ஏதோ மாதிரி தெரியுது போல. எனக்கு வீட்டுக்குள்ளே நுழையும் போதே அப்படியே பளிச்சுன்னு இருக்குது.
பளிச்சுன்னு அப்படியே ஒரு பிரகாசமா
நீங்கள் சொல்கிற மாதிரி கிரே கலர் அடிக்கலாம், பிளாக் அடிக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. பட் எனக்கு அந்த கலர்லாம் பிடிக்கல.
நீங்க சொல்ற ரிச் லுக்கா இருக்கும்க்கா அப்படின்னு சொன்னீங்க. எங்களுக்கு இது ரொம்ப ரிச்சா இருக்க தெரியுது.
எனக்கு அந்த எனக்கு அந்த லுக்கு தேவை கிடையாது. நம்ம வீட்டில் வரும்போது கலர்ஃபுல்லாக இருக்கணும், மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஜம்முன்னு உட்காந்துருந்துச்சு.
பசுமையா இருக்கணும், அழகா இருக்கணும். நிறைய பேர் அக்கா நீங்க இவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்கீங்க, ஏக்கா உள்ள படி வச்சு கட்டியிருக்கலாமேன்னு ஒரு ஆள் கேட்டிருந்தீங்க.
நான் அதனால தான் க்ரீனே எடுத்தேன். உள்ள படி வச்சு கட்டியிருந்தேன்னா நான் போட்ட டிசைன் வந்திருக்காது. வெளியில் ஆக
வெளியே இன்னும் நீங்க பார்க்கல, அதனால சொல்றீங்க. ஆஹ்
வெளியில பார்த்தா உங்களுக்கு தெரியும், வெளியில அவுட்புட் கிடைக்காது. எனக்கு கண்டிப்பாக நான் போட்ட டிசைன் கிடைச்சிருக்காது வெளியில.
நாங்க வெளிய உள்ளலாம் படியே வேணாம், உள்ள படி வந்தா ரெண்டு ரூம் காலி ஆயிரும். அதனால பாத்தீங்க அப்படின்னா நாங்க வேணுமே வேணாம், எனக்கு வெளியவே படி வைங்க.
வெளியில வைங்க, ஆனால் படி வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அதே மாதிரியே வேற மாதிரி இருக்கும்.
எலிவேஷன் வந்து எலிவேஷன் பாத்தீங்கன்னா வேற லெவலா இருக்கும். அதான் நீங்க பாத்திருக்கேன், அதான் நான் சொல்றேன், டீட்டெயிலா சொல்றேன்.
வெளியில வந்து செம்மையா இருக்கும்.
எங்களை பார்த்து இந்த மாதிரி கட்டணும், நீங்க இன்ஸ்பயர் ஆகணும்ன்றதுதான் எங்களோட ஒரே எண்ணமே, ஒரே காரணமே.
ஒரே காரணம்.
ஓகே அம்மா குட்டீஸ், தம்பி எந்திரிச்சிட்டா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ, தரமான ஒரு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அப்டேட்டோட உங்களோட சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.